Hello friends, welcome to SK Channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த்ஸுக்கு இல்லை ஒரு 1 இயர் முன்னாடி போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ மறுபடியும் நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஷாப்பிங் ஹால் வீடியோ பார்த்துடலாம். கொஞ்சம் ஹியூஜான திங்ஸ் தான். ஏன்னு கேட்டால் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்த்ஸ் நான் வீட்டில் இல்லை. ஸோ இப்போ தான் நான் மறுபடியும் வந்து செட்டில் ஆகியிருக்கேன். அதனால் மறுபடியும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு தான் எல்லாமே பண்ணணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நான் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து குயிக்காக அதை பார்த்துடலாம் என்ன ஏதுன்ட்டு. டேட்ஸ் வாங்கியிருக்கேன். நம்ம நார்மலாகவே டேட்ஸ் வீட்டில் இருக்கிறது தானே இல்லையா? டேட்ஸ் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. கிஸ்மிஸ், பாதாம், முந்திரி, அப்புறம் கொஞ்சம் வந்து வெந்தயம் வாங்கியிருக்கேன், ஒரு 2 பேக்கெட் வெந்தயம். இதெல்லாமே டிமார்ட்டோடது தான். சோம்பு, கடுகு 2 பேக்கெட்டு. அப்புறம் வந்து இது வந்து நம்ம பாப்கார்னு இது இருக்கு இல்லைங்களா, அது கார்னு 2 பேக்கெட்டு. அப்புறம் வந்து ஒரு 4 கிலோ தான் நான் ஒயிட் சுகர் வாங்கினேன். ஆக்சுவலி ஒயிட் சுகர் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிட்டு வரேன். இந்த நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாட்டு சர்க்கரை வந்து இது இந்த ப்ராண்ட் நல்லாவே இருக்குது. இப்போதைக்கு நான் அதுவுமே அளவாக தான் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து ஒரு செய்கிற இடத்துக்கே போய் வாங்கலாம் அப்படிங்கிறதுல விட்டுட்டோம். கொஞ்சம் பொட்டுக்கடலை, பச்சை பயிறு, பாசுமதி ரைஸு, பிரியாணி சீரக சம்பா பிரியாணி ரைஸ் ஒரு 2 கிலோ, எல்லாம் ஒரு 3 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி அளவாக வாங்கிக்கிறது. உளுந்து, அப்புறம் பருப்பு, துவரம் பருப்பு, இது வந்து ரெட் சன்னா, இது ஒயிட் சன்னா, அந்த பெரிய சன்னா. அப்புறம் வந்து இது அந்த ஜவ்வரிசி வடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜவ்வரிசி வடகம் தான். இருங்க ஓப்பன் பண்ணி கேட்குறேன், என்னால் நார்மலாக ஓப்பன் பண்ண முடியல. இது ஜவ்வரிசி வடகம். அப்புறம் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு. இதெல்லாம் எங்கிட்ட இருக்கிறது போக மீதி வாங்கியிருக்கேன் நான். இது வந்து பேட்ரி. இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து 1 ரூபா 2 ரூபா லாபமுமே நமக்கு நிறைய திங்ஸ் வாங்கும்போது நமக்கு பெரிய லாபம் கிடைக்கும். 2 கிலோ கோதுமை அது ஆசீர்வாத் வாங்கியிருக்கேன். 1 கிலோ வந்து மல்டிகிரெயின். நான் எப்போவும் ஆசீர்வாதோடதுலேயே வாங்கிடுவேன் மல்டிகிரெயின் ஆட்டா. பட் இந்த தடவை பில்ஸ்பெரி எடுத்திருக்கேன், பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து சம்பா ரவை. நான் இந்த எந்த ப்ராடக்ட்டுமே வந்து அவங்க ப்ரொமோஷனுக்காக இல்லை, ப்ரொமோஷன் வீடியோஸ் இல்லை. இது நான் வாங்குகிற ப்ராடக்ட்ஸை உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் இது வந்து நம்ம நார்மல் ரவை, ஒயிட் ரவை. அப்புறம் இது வந்து சிவப்பு புட்டு, அரிசி புட்டு இருக்கு இல்லைங்களா, அது இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட்டும் நல்லா ஹெல்த்தும் கூட. ஸோ அது ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டேன். இது வந்து மைதா. நம்ம எப்படி மைதா அன்ஹெல்தினாலும் சில விஷயத்துக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால் மைதா வாங்கியிருக்கேன். அப்புறம் நாகாவில் வந்துட்டு அரிசி மாவு இது 2 பேக்கெட் வாங்கியிருக்கேன். நார்மலாக அரிசி மாவு வந்து நான் வீட்லேயே கிரைண்டும் பண்ணிக்குவேன், சப்போஸ் தேவைப்பட்டால். இதயம் நல்லெண்ணெய் 1 litre, VVD gold rice brand. அப்புறம் அமுல் பட்டர் ஆல்ரெடி ஒரு பட்டர் எடுத்துட்டோம் நாங்கள், உள்ளே வச்சுருக்கோம். இது நேற்று நைட்டே எடுத்தாச்சு. இது கொஞ்சம் சீஸு, அப்புறம் ஈஸ்ட்டு, கரம் மசாலா, ஆச்சி சாரி டிடி பெருங்காயப்பொடி. அப்புறம் வந்து இது வந்து மந்த்ரா கடலெண்ணெய்க்கு ஃப்ரீயாக இருந்ததுங்க 2 பேக்கெட்டு. ஸோ அதுவும் அது போட்டிருந்தாங்க. இது உளுந்து தான், நியூ பிராண்டை இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சக்தி சில்லி பொடியில் வந்து பை ஒன் கெட் ஒன் போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயும் 2 பேக்கெட்டு பை ஒன் கெட் ஒன்று எடுத்துட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆஃபர்ஸ் இருக்குங்க. அப்புறம் ஒரு சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், ரசப்பொடி, அப்புறம் நம்ம கொரியாண்டர் பொடி எடுத்திருக்கேன். கல் உப்பு, இது நான் சொன்னேன் இல்லையா, அந்த இது அளவாக தான் இப்போதைக்கு தான் எடுத்திருக்கோம். இது வந்து கொஞ்சம் வாங்கணும். நான் அது உங்களுக்கு வாங்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன், அது எங்கே வாங்குறோன்ட்டு. அப்புறம் பிங்க் சால்ட் எடுத்திருந்தோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பிஸ்கட் ஐட்டம்ஸ் குழந்தைங்களுக்கு இல்லை நமக்கே ஒரு நேரம் பசிக்குதுங்கும் போது வேணும் இல்லையா. மில்க் பிக்கீஸு, யூனிபிக் குக்கி, அப்புறம் வந்து ஹைட் அண்ட் சீக்கு, டார்க் ஃபேண்டசி பிஸ்கெட்டு, அப்புறம் ஓரியோ. அது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஓரியோ பிஸ்கெட்டு. ஸோ அதனால் அது ஒரு காம்போ பேக் இருந்தது, அது வாங்கியிருக்கேன். ரெகுலராக பிஸ்கெட்ஸே கொடுக்க மாட்டேன். அன்டில் இது வந்து மில்க் ஷேக்குக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்க குழந்தைங்க. ஸோ அதுக்கும் இது யூஸ் பண்ணுவோம். இது வந்து கொஞ்சம் வேல்யூ பேக் மாதிரி இருந்ததுன்னு சொல்லி இதை எடுத்தோம். அப்புறம் இதில் வந்து ஒரு 4 ஃப்ளேவர், அதுலேயும் ஒன்று எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். 3 தான் பேக்கெட் இருந்துச்சு. ஸோ அந்த 3 இது நல்லாயிருக்கும். இந்த மிட்டாய் புளி மிட்டாய் மாதிரி இருக்கும். வீக்கோ நாங்கள் வந்து டாபர் ரெட்டு மாற்றிட்டே இருப்போம். எப்போவுமே ஒரே பேஸ்ட் ஒரே இதில் இது பண்ண மாட்டோம், மாற்றி தான் எடுப்போம். இது வந்து ஃபேஸ் க்ரீமு வீக்கோ. அப்புறம் வந்து அரசன் ப்ளூ, இது எனக்கு வேணும். எப்போவுமே கிளாத்ஸ்க்கு அது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வாங்க. இதெல்லாம் நார்மலாக நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. டவ்வு, இது 3 வேல்யூ பேக்கு, 3 அண்ணா உள்ளே இருக்கும், அது மாதிரி ஒரு பேக்கு. அப்புறம் இது வந்து 255 சம்திங் நினைக்கிறேன் ஒரு இது. ஆமாம், அது அப்படியே அது ஒரு பேக்கிங்கு. இது வந்து டெடி பேரு, இதில் 2 சோப்பு இருக்குது இதுக்குள்ளார. இது சிந்தால் சோப்பு, இதில் 3 சம்திங்காக 3 இருக்கும். அப்புறம் சானிட்டரி நாப்கின்னு, நான் இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போது இது வந்து மங்கள் தீப். அப்புறம் ஒரு கோன், இது விம் ஜெல்லு, இதுவும் பை ஒன் கெட் ஒன் தான் உங்களுக்கு. அப்புறம் குழந்தைங்க அப்படி அழுக்கு பண்ணிடுறாங்க. ஸோ ஆலாவுக்கு பதிலாக ஆலா, அது ஆலாவோட தான் ரின்னு ஒயிட் கிளாத்துக்காக வாங்கினேன். இது பை ஒன் கெட் ஒன் தான். Tissue paper.
அப்புறம் ஃபேப் லிக்விடு, இதெல்லாம் இங்கே 10 ரூபா பேக்கெட்டே யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். பட் எனக்கு ஓகேவாக பட்டுச்சு, நல்லா தான் இருந்துச்சு, ஒர்த்தாக தான் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி அங்கே போனப்போ 2 லிட்டர் இருந்துச்சு. சரி இதை வாங்குவோம், நம்ம இந்த தடவை வாங்கி ட்ரை பண்ணலாம். என்கிட்ட நார்மலான இதுதான் மிஷின் தான். ஸோ இது வந்து பக்கெட் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னாங்க. சரி பார்ப்போம், கொஞ்சம் வாங்கி யூஸ். ஆல்ரெடி நான் 10 ருபீஸ் சாசே பாக்கே வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் யூஸ் பண்ணுறேன். நவரத்னா ஆயில், இதுவும் ஹெட்டேக்குக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். மந்த்ரா கடலெண்ணெய் அது 5 லிட்ரு. அதில் வந்துட்டு இதுக்கு தான் உங்களுக்கு ஃப்ரீயாக அந்த உரல் தால் கிடச்சிது. அப்புறம் இது வந்து நம்ம கேக்கு பண்ணுறதுக்காக கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு, அப்புறம் இப்பி கிரேவிங் வரும்போது சாப்பிட்றதுக்காக அன்ஹெல்தி ப்ராடக்ட்ஸ் தான், பட் எப்பயாச்சும் தான். சேமியா பேக்கெட்டு, இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். அப்புறம் கொஞ்சம் காய்கறி வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் வாங்கி நான் உள்ளே ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது வெளியே இருக்கிற மீதி திங்ஸ் தான் உங்களுக்கு எடுத்திருக்கு. இது என் பட்ஜெட்டுக்கு நான் வாங்குறது. உங்களுக்கு என்னென்ன பட்ஜெட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ சின்ன லிஸ்ட்டோடு போய் அங்கே பாருங்கள் லிஸ்ட்டு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குன்ட்டு. எப்போவுமே நீங்களும் இப்படி தானா வாங்க கொண்டு போகிற லிஸ்ட்டை தவிர்த்து மற்றபடி நிறையா வாங்குவீங்களாங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்படியே நாம் ஒரு பட்ஜெட்டில் போவோம், ஆனால் அங்கே ஒரு பட்ஜெட் ஆயிரும். இப்படி தான் நடந்திருக்கு. சரி, நீங்கள் கண்டிப்பாக என் கூட இதை ஷேர் பண்ணணும். அந்த ஃபேப் சொன்னேன் இல்லையா, அது வந்து 175 சம்திங் வருது. 225 அதில் போட்டிருக்கு. ஆனால் பரவாயில்ல, 175 இருந்துச்சு. அது உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதை எடுத்து காமிக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன ஆஃபரு எங்கெங்கே கிடைக்குங்கிறது உங்கள் ஏரியாவில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதை வச்சு நம்ம வந்து பட்ஜெட் ஃபேமிலி ரன் பண்ணும்போது இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் இதெல்லாம் பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thank you. நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.